வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஒரு அஞ்சு விஷயம் என்னத்தை நீங்களே உங்கள் கையில் கட்டியிருக்கிற வாட்சை கழட்டி குப்பை தொட்டியில் தூக்கி போடு அப்படின்னு சொன்னேன்னா இப்பயே வீடியோவை பாஸ் பண்ணிட்டு போயிடுவீங்க. நீங்கள் யாரும் பண்ண மாட்டீங்க. ஏன்? ஏன்னா அதை எவ்வளோ காசு கொடுத்து வாங்கினோன்னு நமக்கு தெரியும், அதோட மதிப்பு தெரியும். பட் கரண்ட் ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் எனக்கு வருத்தம் என்னென்னா, we seem to know the value of a timepiece, we don't understand the value of time. கடிகாரத்தை குப்பை தொட்டியில் போட மாட்டீங்களே தவிர நேரத்தை வந்து குப்பை தொட்டியில் போட்டுகிட்டே தான் இருக்கும். எப்படி டைம் வேஸ்ட் பண்ணுறோன்னா, அதாவது முக்கியமான விஷயத்துக்கெல்லாம் டைம் இல்லை, வேஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் இருக்குது, நிறைய டைம் இருக்குது. நாலு மணி நேரம் டிவி பார்க்கறதுக்கு டைம் இருக்குது, அஞ்சு மணி நேரம் மொபைலில் ஸ்க்ரீன் டைம் இருக்கிறதுக்கு டைம் இருக்குது, வெட்டி பேச்சுக்கு டைம் இருக்குது. ஊரில் இருக்கிறவன்லாம் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப்லேயும் என்ன போட்டிருக்கான், என்ன ஃபார்வர்ட் பண்ணியிருக்கான்னு பார்க்கறதுக்கு டைம் இருக்குது. ஆனால் உடல் ஆரோக்கியத்துக்கோசரம் உடல் பயிற்சி பண்ணுறதுக்கு டைம் இல்லை. அப்பா அம்மாவோட நேரம் செலவு பண்ணி அப்பா அம்மாவோட ஒரு அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு டைம் இல்லை. பசங்களோட உக்காந்து பேசி பெற்றோர்கள் வந்து பசங்களோட நல்ல நண்பர்களாக மாறுறதுக்கு டைம் இல்லை. தியானம் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஆற்றலை வளர்த்துக்கிறதுக்கு புதுசு புதுசாக கற்றுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஐஐஎம்ஓ, ஐஎஸ்பிஓ, ஹார்வர்டோ, ஸ்டான்ஃபோர்டோ போவேணாம். யூடியூப்பில் பட்டன் அமைக்கணுன்னா அங்கே சொல்லிக் கொடுக்குறவங்களாம் நமக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்காங்க. இப்போ நான் கூட அதே தானே பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு நேரம் இல்லை. பட் ஊரில் என்னெல்லாம் வம்பு இருக்குது, யார் வந்துட்டு யார் பின்னாடி சுற்றிட்டு இருக்காங்க, இதுக்கு எல்லாத்துக்கும் டைம் இருக்கு. I really wish we all seem to value time much more than time piece. என்னோட ஒரு விருப்பமே அதுதான். டைம் வேஸ்ட் பண்ணுறதை தினம் குறைச்சிட்டே வரணும். ஒரு ஃபோக்கஸோட டைமை நம்ம ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கணும். நம்மளோட வளர்ச்சி, பொது நலத்தில், ஏதாவது ஒரு புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிறதுல, ஆற்றல் வளர்த்துக்கிறதுல.
இன்ஃபேக்ட் சிம்பிளாக சொல்கிறேனே, வாழ்க்கையில் உங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஒரு அஞ்சு விஷயம் என்னத்தை நீங்களே ஒவ்வொருத்தரும் எழுதுங்க. இந்த அஞ்சு விஷயம் தான் எனக்கு வாழ்க்கையில் இருக்கிறதுலே முக்கியம். ஆன்மீகம், குடும்பம், உடல் ஆரோக்கியம், சக்சஸ். நீங்க எழுதுங்க ஏதாவது அஞ்சு விஷயத்தை. இந்த அஞ்சு விஷயத்துக்கு முதல்ல நேரத்தை ஒதுக்குங்க. மீதி நேரத்தை என்னன்னா செய்யுங்க. ஒரு வருஷத்துல இங்க இருக்கிற நீங்க எந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வருவீங்கன்னு just by getting one thing right, where my time goes, there my future comes. டைமை வேஸ்ட் பண்ணனா எதிர்காலம் கிடையாது. டைமை பயனுள்ளதாக யூஸ் பண்ணனா நீங்கள் எழுதுறது உங்களோட எதிர்காலமாக இருக்கும். You will script your own future. Thank you.